இமைகளிலே கனவுகளை விதைத்தேனே, ரகசியமாய் நீரூற்றி வளர்த்தேனே. இன்று வெறும் காற்றிலே நான் விரல் நீட்டினேன், உன் கையோடு கை சேரத்தான். உன் உறவும் இல்லை, என் நிழலும் இல்லை, இனி என் காதல் தொலை தூரம்தான். நான் சாம்பலானாலும் என் காதல் வாழுமே, அந்த சாம்பல் மீதும் உனக்காக சில பூக்கள் பூக்குமே. vizhiyile en vizhiyile கனவுகள் கலைந்ததே, உயிரிலே நினைவுகள் தழும்புதே. போதை தெளிந்த பின்னும் கால் வழுக்கி பூவில் விழுந்து விட்டேன். தூக்கி நிறுத்த வந்தேன், தொட்டவுடன் தோளில் விழுந்து விட்டேன். போதை தெளிந்த பின்னும் கால் வழுக்கி பூவில் விழுந்து விட்டேன். தூக்கி நிறுத்த வந்தேன், தொட்டவுடன் தோளில் விழுந்து விட்டேன். கண்ணுக்குள்ளே கப்பல் விட்டேன், பெண்ணுக்குள்ளே பட்டம் விட்டேன். அட உன் பேர் சொல்லி சொல்லி என் பேரினை நான் மறந்தேன். அங்கம் உனதங்கம் மிருதங்கம் அது தங்கம், சங்கம் தமிழ்ச் சங்கம், பூங்குயில் பண்பாடுது, உன்னை கண்டு பூமியும் நின்றாடுது. உள்ளிருக்கும் இதயத்துக்கு என்னை புரியும், யாருக்குத்தான் நம் காதல் விடை தெரியும். காதல் சிறகானது இன்று சருகானது, என்னுள் நெஞ்சம் உடைகின்றது. உன் பாதை எது, என் பயணம் அது, பனித்திரை ஒன்று மறைக்கின்றது. ஏன் இந்த சாபங்கள், நான் பாவம் இல்லையா? விதி கண்ணா மூச்சி விளையாட நான் காதல் பொம்மையா? vizhiyile en vizhiyile கனவுகள் கலைந்ததே, உயிரிலே நினைவுகள் தழும்புதே.
மீனாட்சி பல்வருச அது தாண்டி சீர்வருச, பொண்டாட்டி முத்து மோகம் அது தாண்டி சொத்து சோகம். உன்னோடு உறவாட நான் ஜென்மம் எடுத்தேன், துணி போட்டு மறைக்காம நான் எல்லாம் கொடுத்தேன். பொண்டாட்டி கட்டுக்கோப்பாய் இருப்பதனாலே நரம்பு துடிக்குது நரைச்ச பின்னாலே. தங்கம் என்றும் தங்கம் தானே, மீச நரைச்சாலும் சிங்கம் தானே. ம் moonumozham மல்லிகைப்பூ. vizhiyile en vizhiyile கனவுகள் கலைந்ததே, உயிரிலே நினைவுகள் தழும்புதே. கன்னங்களில் கண்ணீர் வந்து உன் பெயரை எழுதுதே, முத்தமிட்ட உதடுகள் உலருதே. நான் என்னை காணாமல் தினம் உன்னை தேடினேன், என் கண்ணீர் துளியில் நமக்காக ஒரு மாலை சூடினேன். vizhiyile en vizhiyile கனவுகள் கலைந்ததே, உயிரிலே நினைவுகள் தழும்புதே.